ஸ்ரீ குருப்யோ நமஹ. இன்றைய திருப்பாவை பாசுரம் 23. மாரிமலை முழஞ்சில் மண்ணி கிடந்தூரங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேத்துதறி மூறி நிமிர்ந்த முழங்கி புறப்பட்ட போதருமா போலே நீ பூவை புவண்ணவுன் கோயில் நின்றெங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்கா சனம் திறந்து யாம் வந்த காரியமாராய் தருளேலோரெம்பவாய். ஸ்ரீ குருப்யோ நமஹ.
இன்றைய திருப்பாவையின் பொருள்: மழை காலத்தில் மலையிலுள்ள குகையில் உறங்கும் பெருமை மிக்க சிங்கம் விழிக்கிறது. அதன் கண்களில் நெருப்பு பொறி பறக்கிறது. நாட்பூரமும் நடமாடி பிடரி மயிரை சிலிர்த்து பெருமையுடன் நிமிர்ந்து கர்ஜனையுடன் வெளியே கிளம்புகிறது. அதுபோல காயாம்பூ நிறத்தையுடைய கண்ணனே, நீயும் வீரநடை போட்டு உன் கோயிலில் இருந்து வெளியேறி இங்கே வந்து அருள் செய். வேலைப்பாடுகளை கொண்ட மிகச்சிறந்த சிம்மாசனத்தில் அமர்ந்து நாங்கள் இங்கே எதற்காக வந்தோம் என்பதை அறிந்து அந்த கோரிக்கைகளை பரிசீலனை செய்து நிறைவேற்றி அருள வேண்டுகிறோம் என்கிறார் ஆண்டாள்.